குருந்தியடி முன்மாரி டென் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தின் 14ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு மாபெரும் உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டி. மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட குருந்தையடி முன்மாரி டென் ஸ்டார் விளையாட்டுக் கழகமானது தனது 14ஆம் நிறைவை முன்னிட்டும் தமது கிராமத்தில் உயிரிழந்த உறவுகளின் ஞாபகார்த்தமாகவும் ஏற்பாடு செய்திருந்த உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டியானது கோசீலன் தலைமையில் டென் ஸ்டார் விளையாட்டுக் கழக மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கான வெற்றி கேடயம் மற்றும் பணப்பரிசில் வழங்கி கௌரவித்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 35 கழகங்கள் பங்கு பெற்றிய இவ் உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியின் இறுதிச் சுற்றில் அரசடித்தீவு விக்னேஸ்வரா மற்றும் பன்சேனை உதயோலி அணிகள் மோதியிருந்தன. இதில் அரசடித்தீவு விக்னேஸ்வரா அணி வெற்றி பெற்று டென்ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தின் 14ஆம் ஆண்டு நிறைவின் மகுடத்தை தனதாக்கியது. இச்சுற்றுப் போட்டியில் இரண்டாம் இடத்தினை பன்சேனை உதயோலி அணியினரும், மூன்றாம் இடத்தினை தாண்டியடி ஸ்ரீ முருகன் அணியினரும், நான்காம் இடத்தினை நெல்லிக்காடு தீபம் அணியினரும் பெற்றிருந்தனர். இந்நிகழ்வில் காமாட்சி வித்தியாலய அதிபர் திரு பரா, விவேகானந்த வித்தியாலய அதிபர் திரு துஷாந்தன் உட்பட கிராமிய மட்ட அமைப்புகளின் நிர்வாகிகள், விளையாட்டுக் கழகங்களின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இங்கு சிறப்பாக இரண்டு கழகங்கள் இறுதிப் போட்டிகளில் பங்கு பெற்றிருந்தது. ஒன்று அரசடித்தீவு விளையாட்டுக் கழகம், அதே போன்று பன்சேனை விளையாட்டுக் கழகமும் ஒரு அனுபவம் வாய்ந்த சிறந்த அணி, அதே போன்று இளம் வீரர்களை கொண்ட மற்ற அணி என்று சிறப்பாக விளையாடியிருந்தார்கள். இருந்தாலும் எதிர்காலத்தில் இந்த பிரதேசத்தில் பல விளையாட்டுகள் உருவாக வேண்டும். அதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் அதன் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களும் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற விளையாட்டுக் கழகங்களுக்கு அதிகமான நிதிகளை வழங்கி இருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் இந்த இறுதிப் போட்டியில் பரிசு வழங்கல் நிகழ்வு இருட்டுக்குள் நடத்த வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஆனால் இந்த பிரதேசத்தில் பல விளையாட்டு மைதானங்களுக்கான மின்னொளிகளை பொருத்துவதற்காக கௌரவ தலைவர் தனது சொந்த நிதியிலிருந்து பல லட்சம் ரூபாயினை வழங்கி மின் விளக்குகளை பொருத்தி இருக்கின்றார். கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தனுடன் அறிமுகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கிட்டத்தட்ட 50 வீதத்துக்கு மேல் 60 மில்லியனுக்கு மேல் விளையாட்டுக் கழகங்களுக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் விசேட நிதி ஒதுக்கீட்டில் 250 மில்லியன் ரூபாய்கள் விளையாட்டு மைதான புனரமைப்புக்கும் விளையாட்டு கழகங்களுக்கான உபகரணங்கள் வழங்குவதற்குமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனையும் தாண்டி தனது கட்சியின் நேரடி நிதி மூலமும் அவரின் நிதி மூலமும் பல விளையாட்டுக் கழகங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களும் விளையாட்டு மைதானங்களும் புனரமைக்கப்பட்டுக் கொண்டு இதெல்லாம் ஏன் செய்கின்றோம் என்றால், இலைமறை காய்களாக இருக்கின்ற இளைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிக்காட்டி உடல் வலிமையின் மூலம் சமூகத்தில் வலுவான கட்டமைப்பை உருவாக்குவதற்காக பாடுபட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற போட்டி மாத்திரமல்ல, இந்த படுவான்கரை பிரதேசத்தில் நடைபெறுகின்ற அனைத்து உதைபந்தாட்ட போட்டிகளிலும் மிக சிறந்த வீரர்கள், சிறந்த ரசிகர்கள், சிறந்த வழிநடத்துநர் இருக்கின்றார்கள். இருந்தாலும் சகோதரர் அதிபர் பரா அவர்கள் குறிப்பிட்டது போன்றும் தொழில்நுட்ப ரீதியான ஆலோசனைகளை வழங்கக்கூடிய பயிற்றுவிப்பாளர்கள் தேவை. எதிர்காலத்தில் அதனையும் செய்து கொடுப்பதனூடாக மாவட்ட, மாகாண, தேசிய மட்டங்களில் எமது படுவான்கரை பிரதேசத்தில் இருக்கின்ற வீரர்களும் மட்டக்களப்பில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளும் பங்கு பெற்ற முடியும். அதற்கான சிறந்த விளையாட்டு மைதானங்களை அமைப்பதற்கான பணிகளையும் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார். எதிர்காலத்தில் அவை கைகூடும். அதில் குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒரு செய்தியை மாத்திரம் குறிப்பிட்டு முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அரசியல் ரீதியாக இன்று கிட்டத்தட்ட 300 மில்லியன்களுக்கு மேல் விளையாட்டுத்துறைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது மட்டக்களப்பு மாவட்டத்தில். அது எவ்வாறு நிகழ்ந்தது என்றால், அரசியல் ரீதியாக ஆளும் அரசுடன் இணைந்து அமைச்சு பதவியினை பெற்றுக் கொண்டிருக்கின்ற கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களினால் நீங்கள் வழங்கிய ஆணையின் மூலம் அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டதன் ஊடாக, பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதன் ஊடாக கிடைத்த அமைச்சினூடாக பல மில்லியன் ரூபாய் நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. பாதை புனரமைப்புக்காக கோரியிருந்தார்கள். கிட்டத்தட்ட 3 பில்லியன் ரூபாய்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாதை புனரமைப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இவை சாத்தியமானது நீங்கள் வழங்கிய திடமான தீர்க்கமான முடிவு சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களுக்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பின்னாலும் அணி திரண்டதன் விளைவாக ஏற்பட்டது. ஆகவே தொடர்ந்தும் அவ்வாறான ஒன்றிப்பு மூலம் அனைவரும் திரண்டு சிறந்த தலைமைகளை தெரிவு செய்வதன் மூலம், குறிப்பாக இளைஞர்கள் சிறந்த தலைவர்களை தெரிவு செய்வதன் மூலமும் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் பின்னால் அணி திரள்வதன் மூலமும் சாத்தியமாகும் என்பதை கூறிக்கொண்டு வெற்றி பெற்ற கழகத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் வெற்றியை தவறவிட்ட கழகம் அடுத்த சமரில் வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.